எத்தனை நாள் ஆச்சு இந்த ஆளு வெளிநாட்டுல இருந்து வந்து, இன்னமும் வெளிநாடு போகாமே இருக்கானே. இந்த ஐயோ.
என்ன?
ஏயா, வந்து எத்தனை மாசம் ஆகி போச்சு. வெளிநாடு போய் வேலை வெட்டிய பார்த்தா தானே கொஞ்சம் காசு பணத்தை பார்க்கலாம். இப்படி இங்கேயே உக்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா செலவு தானே ஆக்கிட்டு இருக்கோம்.
ஏண்டி உனக்குலாம் மனசாட்சின்றது ஒண்ணு இல்லையா? இல்ல கழட்டிங்கிறது வச்சுட்டியா? நானு வருஷத்துக்கு போனேன்னா 2 மாசம் தான் லீவுல வந்து தங்குறேன். அது உனக்கு பொறுக்கலையா? போ போ போன்னு விரட்டிக்கிட்டே இருக்க.
ஆமா, போய் நீ சம்பாரிச்சு காசு பணத்தை அனுப்புனீங்கன்னா ஏதோ ஒண்ணு பார்க்கலாம். இன்னும் பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கான், நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கல, ஏகப்பட்ட ஜோலி கிடக்கு. அதை விட்டுவிட்டு இங்கேயே உக்காந்துக்கிட்டு இந்த அவங்க வீட்டுக்கே எல்லாத்தையும் அள்ளி இறச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நம்ம எங்க போறது?
இப்ப என்ன சொல்ற? நான் கிளம்பணும் அவ்வளவுதானே?
ஆமா, இதை மறுபடியும் இதுல வேற சொல்ல முடியும்?
சரி கிளம்புறேன். நீ எல்லாம் சந்தோஷமா இரு. நான் சம்பாதிச்சு சம்பாதிச்சு அனுப்புறேன். நீ வச்சுக்கிட்டு கொண்டாட்டம் பண்ணிக்கிட்டு இரு. சரியா?
அப்படியே சம்பாதிச்சு தள்ளிடுறாரு.
முதல்ல நான் வெளிநாடு போகும்போது எங்க போய் தான் ஆகணுமா, கஷ்டமோ கஞ்சோ கூழோ நம்ம நாட்டிலேயே இருந்து குடிப்போங்க அப்படின்னா, அப்புறம் கொஞ்சம் காசு பணம் வந்ததுக்கு அப்புறம் புள்ளைய கட்டி கொடுக்குற வரைக்கும் மட்டும் வெளிநாட்டுல வேலை செய்யுங்க, அதுக்கப்புறம் இங்க வந்துருங்க, 2 வருஷத்துக்கு அப்புறம் நம்மளே இங்க இருந்து ஏதாவது பாத்துக்கலாங்க, 2 பேத்துக்கு என்னத்தை பெருசா சமைச்சுக்க போறோம் அப்படின்னா, இப்ப வந்து ஒரு 2 மாசம் இருந்ததுக்கு என்ன சொல்றா? எதுக்கு இங்க இருக்கீங்க கிளம்புங்கன்றா. இன்னும் கொஞ்சம் வருஷம் போனா நீ எல்லாம் வர வேணாம், நீ அங்கேயே இரு, காசை மட்டும் செலவுக்கு அனுப்புன்னு சொல்லுவா போல இருக்கே. நம்ம தான் குடும்பம் குடும்பம்ன்றோம். ஆனா குடும்பம்லாம் காசு பணத்தை பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நமக்குன்னு ஒரு சந்தோஷம் இருக்குன்றதே மறந்துட்டாங்க. வெளிநாட்டுல நான் சொர்க்க வாழ்க்கை வாழ்றேன்னு நினைக்கிறாங்க. நரக வேதனை அனுபவிக்கிறேன்னு எங்களுக்கு தான் தெரியும். டிக்கெட்டு போட சொல்லி கிளம்புவோம், அதானே சந்தோஷம் இவளுக்கு. போயிடலாம்.
புஸ்கு புஸ்கு அப்பா புஸ்கு புஸ்கு அப்பா புஸ்கு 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 அப்பா புஸ்கு புஸ்கு அப்பா புஸ்கு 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 அப்பா புஸ்கு புஸ்கு அப்பா புஸ்கு புஸ்கு.
இங்கேடா ஏற்கனவே உன் ஆத்தாக்காரி மேல பல காண்டுல இருக்கே, இதுல நீ வேற புஸ்கு புஸ்குன்னு இந்த பாம்பை கண்ணுல கொண்டு வந்து காட்டிக்கிட்டு இருந்த அப்புறம் என்ன நடக்கும் தெரியாது. ஒழுங்கா ஓடி போயிரு.
அட போப்பா. புஸ்கு புஸ்கு எப்பா புஸ்கு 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 எப்பா புஸ்கு புஸ்கு. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க புஸ்கு புஸ்குன்னு உங்க அப்பா முன்னாடி? அம்மா, அப்பா செமையா பயந்துருச்சுமா. நம்ம கிட்ட எல்லாம் எப்படி எல்லாம் பேசும், நான் அப்படி நான் இப்படின்னு. இந்த பொம்மை பாம்பு போட்டுனா அப்பா நிஜ பாம்பு நினைச்சுக்கிட்டு அது மேல ஏறி நின்னுக்கிட்டு சரியான காமெடியா போயிருச்சுமா. எனக்கு சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிச்சிருச்சுமா. ஏடா, உங்க அப்பா தண்ணியில ஒரு புழுவை கண்டாலே பாம்பு நினைச்சு குதியா குதிப்பது. இவ்வளவு பெரிய பொம்மை பாம்பு போட்டா உங்க அப்பா. ஐயோ ஐயோ, என்னால சிரிப்பு தாங்க முடியல.
ஏ அமுதா, இங்க யார் அமுதா?
என்ன?
அவன் சொல்றான்னு சொல்லிட்டு நீ சிரிச்சுக்கிட்டு இருக்காத. நீ மட்டும் இல்ல, யாரா இருந்தாலும் என்ன, பாம்புனா படையே நடுங்கும், நான் நடுங்க மாட்டேனா?
ஒரு வெங்காயத்துக்கு லாக்கி இல்ல, ஒரு சின்ன பிள்ளைகிட்ட போய் பயந்து நிக்கிறியே, உன்னையெல்லாம் என்னத்த சொல்றது போ. சரிடா தங்கம், நீ போ, நீ போய் படி போ. புஸ்கு புஸ்கு எப்பா புஸ்கு புஸ்கு.
ஏ போட, உள்ளே பித்து வைனா தொல்லைய பித்து விட்டுருக்கா.
அமுதா, ஆ வாங்கக்கா. அமுதா வேலை இருக்குன்னு சொன்னல, அதான் வந்தேன். நான் நீங்க நேரம் கழிச்சுல வருவீங்கன்னு நினைச்சேன், உடனே வந்துட்டீங்க. இல்லம்மா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, அதான் வந்துட்டேன். 9:30 மணி 10 மணிக்கு போனா போதுங்க, இப்படி 8 மணிக்கெல்லாம் அங்க போய் என்னத்த பண்ண போறோம்? அப்படியா? இப்படின்னு தெரிஞ்சுதான் வீட்டுல வேலையை முடிச்சுட்டு வந்திருப்பேன். நேரங்காலமா போகணும்னு சொல்ல வந்து நான் சீக்கிரமா சாப்பாடை கட்டிக்கிட்டு ஓடியாந்தேன். ஒரு பிரச்சனையும் இல்லக்கா, உள்ள வாங்க, சாப்பிடலாம். சாப்பிட்டுவிட்டு பொறுமையா போவோம். இந்த எல்லாரும் வந்துருவாங்க, எல்லாரும் சேர்ந்து போயிடலாம். ஆ அப்படியாம்மா. சரிம்மா, நான் வீட்டில் கொஞ்சம் துணியெல்லாம் கடந்துச்சு, அதை மட்டும் 2-3 தான் கிடக்கு, அதை கசக்கி போட்டுட்டு சீக்கிரம் ஓடியாந்துடவா? சரிக்கா, போயிட்டு வாங்க போங்க. ஆ சரிம்மா.
அடடடா, பத்திரகாளின்னு பேர் வச்சாலும் சாந்த சொரிபினியா இருக்காங்க. இங்க அமுதான்னு பேரை வச்சுக்கிட்டு பத்திரகாளி கணக்கா ஆடிக்கிட்டு இருக்காளுங்க.
என்ன நக்கலா?
சும்மா ஜாலியா
முடிஞ்சிரும் ஜோலி. இந்தா குடத்தை தூக்கி உள்ள வை.
ஓவர் ஆட்டமா ஆடிக்கிட்டு இருக்க. இரு, ஒரு நாள் ஒரு நாள் உன் இடுப்பை உடைக்கிறேன்.
யாரே குடத்தை பதுசா வைக்கணும், உடச்சு கிட்டச்சு புடிஞ்சு ஏதாவது தண்ணி லீக் ஆனிச்சு உன் மண்டை பத்திரம் பாத்துக்க.
இப்போதைக்கு இந்த 6 டிஷர்ட் இருக்கு, 5 பேண்ட் இருக்கு. அப்புறம் இதுல ஒரு நல்லதா ஒரு 4-5 இருந்தா போதும். எப்படியும் ஓட்டிடலாம். அங்கேயும் யூனிஃபார்ம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டாங்கல்ல, பாத்துக்கலாம்.
ஐயா
அம்மா, என்னம்மா உண்டியல் எடுத்துட்டு வரீங்க?
இந்தாப்பா. அம்மா கிட்ட கொடுக்கறதுக்குன்னு எதுவும் இல்லை சாமி. அதனாலதான் உனக்காக உன் வாழ்க்கைக்காக கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக சேர்த்து வச்ச காசு இதுல இருக்கு. செலவுக்கு அங்க போனா நிறைய தேவைப்படும். அங்க சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல. வாய்க்கு ருசியா சாப்பிடுறதுக்கும் காசு வேணும்ல, அதனாலதான் இந்த சாமி இதுல இருக்கிறத எடுத்துக்க.
எம்மா எனக்கு எதுக்குமா, அங்க எல்லாமே ஃப்ரீன்னு சொன்னாங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க வச்சுக்கோங்க, இங்க உங்களுக்கு தான் தேவை.
நான் என்னப்பா ஒரு ஆள் ஒரு நேரம் உல வச்சு ஆக்கணும்னா 3 நேரம் வந்துடும் இல்லையா, 2 நாள் கூட வந்துருயா. ஆனா அங்க நிறையெல்லாம் சண்டையெல்லாம் போடணும்ல, அதுக்குள்ள நல்லா சாப்பிட்டு உடம்பு தேத்தி வச்சிருக்கணும்ல, அதனால தான்.
மா கம்முன்னு இருங்கம்மா, வைங்கம்மா வீட்டுல.
அம்மா சொல்றது கேளு சாமி, இதுல எவ்வளவு இருக்கோ அதை எடுத்துக்க, அம்மாவோட ஆசைக்காக.
உங்களுக்கு நான் கொடுக்கணும், நீங்க எனக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க பாருங்க.
இந்தாப்பா சுத்தியலு, உடச்சு பாரு எம்பிட்டு பணம் இருக்குன்னு. அப்படி எதுவும் பத்தலைன்னா நான் அக்கம் பக்கத்துல எதுவும் வாங்கி தாரேன்.
அம்மா வேண்டாம்மா, நீங்க கஷ்டப்படாதீங்கம்மா.
இந்தா சாமி, இந்தா.
என்னம்மா இவ்ளோ பணம் இருக்கு?
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்ததுதான் சாமி.
ஏ வாங்கடா.
எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆஹா, எல்லாம் எடுத்து வச்சாச்சுடா.
போகணும்னு முடிவு பண்ணிட்டியாடா?
டேய், என்னடா புதுசு புதுசா கேட்டுட்டு இருக்கீங்க? கிளம்பணும்னு முடிவு பண்ணது தானே.
மச்சி பேச முடியலடா.
ஏய், சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்கடா. நீங்களாம் எப்பயும் கலகலன்னு இருக்கணும். என்னடா இப்படி சின்ன புள்ள மாதிரி?
டேய் மச்சான், நான் எதுக்குமே அழுததில்லடா. எல்லாத்தையும் கலாய்ச்சி விட்டுட்டு இருப்பேன். முத முதல்ல என்ன அழ வச்சுட்டடா நீ. அழாதீங்கப்பா, உங்களை எல்லாம் ஊதாரி பயலுங்க வெட்டியா சுத்துறீங்கன்னு நினைச்சேன். இப்பதான் தெரியுது என் பையனுக்கு கூட பிறந்த பொறப்புன்னு யாருமே இல்லையேன்னு. நீங்கெல்லாம் அவனுக்கு கூட பிறந்த பொறப்பா இருந்திருக்கீங்கன்னு இப்பதான் தெரியுது.
மச்சான் மறந்துடாதடா எங்களை. உன்ன மாதிரி ஒரு நண்பன் கிடைக்க நாங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்டா.
டேய், ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே கூப்பிடுறா. நாங்க வாரோம்டா. உனக்காக நிப்போம்டா மச்சான்.
கண்டிப்பாடா,
உனக்காக பேக் வாங்கிட்டு வந்திருக்கோண்டா. இது பார்க்கும் போதெல்லாம் உனக்கு எங்க ஞாபகம் தாண்டா வரணும்.
கண்டிப்பாடா மச்சான்.
கறி எடுக்க போனவரை இன்ன வரைக்கும் ஆளை காணோம். போனால் சீக்கிரம் வர்றது இல்லையா? நேரம் கிழமை சமைச்சாதானே அவங்களையும் கூப்பிட்டு சாப்பாடு போட முடியும். அதுவும் இல்லாமல் அவங்களையும் போய் வீட்டில் போய் அழைச்சிட்டு வரணும். அதையும் இந்த கிளவி போகலாம். ஆனால் இந்த கிளவி இந்த வீட்டை விட்டு அசைவனான்னு இருக்குது. சாப்பாட்டுக்கு மட்டும்தான் அந்த இடத்த விட்டு அசையிறது இல்லையா? பிடிச்சி வச்ச பிள்ளையா இருக்கானாக்கா ஒரே இடத்துல குத்த வச்சு உக்காந்துருக்கு. வாடிப்பட்டு எந்திரிச்சிட்டியா? உக்காரு, அம்மா பால் காய வச்சு தரேன், குடிப்ப சரியா? பாரு, வெங்காயத்துல கைய வைக்காத, கையெடு. இங்க பாரு, வெங்காயத்தை கீழே வையி. ஐயே அன்பு, உனக்கு ஒரு வார்த்தையில சொன்னா புரியாதா? அப்படியே வெங்காயத்துல கைய வை, அப்புறம் கண்ணில கைய வச்சுட்டு ஒரே அழுகு அழுகுவ. அப்புறமேட்டுக்கு ராத்திரியெல்லாம் கண்ணெறியுது கண்ணெறியுதுன்ட்டு. வை கீழே. நான் ஒங்க எங்க எங்கன்ட்டு.
சோ இப்பதானே சொன்னேன் வையி வையின்னு, வாயில போட்டு கடிச்சா அப்புறம் எரியாம என்ன பண்ணுவான்? ஐயய்யய்ய, இப்படி வெங்காயத்து மேல கத்திய வச்சுக்கிட்டு இருக்க, இப்படி ஏறிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் பாப்பா? கீழே இறங்கு. ஷோ, ஏன் அன்பு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க நீ? இவளை வச்சுக்கிட்டு ஒரு வேலை செய்ய முடியாது. ஒன்று அம்மா வீட்டில் விடணும், இல்லையா இந்த கிழவி பார்த்துக்கணும். ரெண்டுல ஏதாவது ஒரு முடிவு பண்ணா மட்டும்தான் நம்ம வேலை ஆகும், இல்லையா ஒரு வேலையும் ஆகாது.
நம்ம காலத்துல எல்லாம் அத்தனை பேர் இந்த லைன்ல அம்புட்டு ஜே ஜே ஜேன்னு இருக்கும். ஆனா இப்ப பாரு, ஒரு ஈ காக்கா கூட இந்த இடத்துல பார்க்க முடியல.
அதெல்லாம் பார்க்கறது இருக்கட்டும், முதல்ல இத பாருங்க.
என்னடி?
இந்தாங்க அத்தை, இவளை வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள ஒரு வேலையும் ஆக மாட்டேங்குது. அவர் வாரத்துக்குள்ள இதில் உரிச்சு அரிஞ்சு வச்சிடலான்னு பார்த்தா இவ ஒரு வேலையும் செய்ய விட மாட்டேங்கிறா. இப்போ இந்த வெங்காயத்தை கடிச்சுவிட்டு வாய் எரியுதுன்ட்டு உக்காந்துருக்கா. இவளை பார்த்துக்கிட்டே இருக்க நேரம் சரியா இருக்கு. இந்தாங்க புள்ளைய பிடிங்க, நான் வேலையை பார்க்கறேன்.
ஐயோ, ஓம்புளையில ஏன்ட்ட இருக்காதுமா, எனக்கெல்லாம் இந்த வேலையே ஆகாது. அப்புறம் நான் ஏதாவது ஒண்ணு சொல்லுவேன், அப்புறம் உனக்கு மூக்குக்கு மேல கோவம் வரும், அப்புறம் வீட்டுல சண்டை நாரும், நீ ஏன் விருந்தாக்க போறேன்ற. இதெல்லாம் தேவையா?
கொஞ்ச நேரம் புள்ளைய வச்சுக்கிறதுக்கு கூட உங்களுக்கு வலிக்கும். இந்தாங்க இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டையாவது உரிங்க.
ஏண்டி இந்த வயசான காலத்திலேயே நானே மாத்திரை மருந்தை போட்டுக்கிட்டு அசையக்கூடாதுன்னு உக்காந்துருக்கேன். என்கிட்ட ஏண்டி அதை பண்ணு இதை பண்ணுன்ற? இல்ல நான் இந்த வீட்டுல இருக்கணும்னு நினைக்கிறியா, இல்ல போய் சேரணும்னு நினைக்கிறியா?
ஒரு வேலையும் செஞ்சிடாதீங்க அத்தை. இதுவும் வலிக்குது அதுவும் வலிக்குது, ஆனா சாப்பிட்றதுக்கு மட்டும் உங்களுக்கு வலிக்காது.
ஏண்டி மருமவனு எதுக்குடி வீட்டுக்கு கூட்டிட்டு வருது? வயசான காலத்துல எங்களுக்கு ஆக்கி போட்டு பொங்கி வீட்டை பாத்துக்கிறதுக்கு தான்.
நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறோம், ஆனா நீங்க எதையும் பாத்துக்காதீங்க. இதுகிட்ட ஓரியாடுற நேரத்துக்கு அம்மா கிட்ட பிள்ளைய கொடுத்தா அம்மா ஒரு வேலையாவது செய்யும், இது ஒரு வேலையும் செய்யாது.
இந்தாடி எங்க போற?
எங்க அம்மா வீட்டுக்கு.
இந்தா ஆரம்பிச்சுட்டால, இந்தா கிளம்பிட்டால, இனி விடிஞ்சிரும்.
ஏத்த உங்களுக்கு புள்ளையும் பார்க்க முடியாது, கூட மாட ஒத்தாசையும் பண்ண முடியாது. இவளை வச்சுக்கிட்டு என்னால ஒரு வேலையும் செய்ய முடியல. அதான் எங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு நான் என் வேலையை பாக்குறேன்.
சரிடி, நேரங்காலமா போயிட்டு வா. என் பையன் வேற வரசா வந்துருவான், பசி தாங்க மாட்டான். நானும் இன்னும் சாப்பிடாம உட்காந்து கிடக்குறேன் வயித்த காய போட்டுக்கிட்டு. ஒண்ணுனா போதும் ஆத்தாக்கறி வீட்டுக்கு ஓடிடுறா. முதல்ல அவளை வெளுக்கணும் 4 வெளு, அப்பதான் இவ அடங்குவா.
ஏங்க, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க.
மகா, அங்க போய் முதல்ல என்னன்னு பாக்குறேன், அதுக்கப்புறம் வேலை கிடைச்சா சொல்லிக்கலாம். இப்ப என்னத்த சொல்லிட்டு?
அதுக்கு சொல்லல, நான் சொல்லி நீங்க செஞ்சீங்கன்னா ஏதோ நினைச்சுக்குவாங்க. அதனால நீங்களே போய் சொல்லுங்க.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அப்புறமேட்டுக்கு பாத்துக்கலாம் விடுங்க.
அட சொல்லுங்க, சொல்றதுல என்ன குறைஞ்சிட போறோமா?
அட நான் பாத்துக்கிறேன் விடுங்க. மா போயிட்டு வரேன்.
ஆ சரியா, பார்த்து போயிட்டு வா. அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சிட்டோமே, ரெண்டு என்ன பண்ண போதுங்களோன்னு நினைச்சேன். எப்படியும் ரெண்டும் நல்லபடியா வாழ்ந்தா அது போதும். மவராசி வந்ததுல இருந்து ஒரு வார்த்தை பேசுறாளா? அப்படியே என்னத்தான் வாயில இருக்குனே எனக்கு தெரிய மாட்டேங்குது. அத்தைன்னு கூப்பிடுறதும் இல்ல, ஒரு வார்த்தை பேசுறதும் இல்ல. அப்பா அப்பா எப்படிதான் இப்படி இருக்குதுங்கன்னே எனக்கு ஒன்றும் புரியல. ஏமா ஏன் புள்ள அழுது? புள்ளைய கொடு.
அஜோஜோ, என்ன ஆச்சு தங்கத்துக்கு? ஏன் புள்ள அழுவுது? அடே ஏமா, இவங்களுக்கு விருந்து வைக்கணும்னு இந்த இதெல்லாம் உரிச்சுக்கிட்டு இருந்தேன். இவ வெங்காயத்தை எடுத்து கடிச்சுக்கிட்டு ஒரே அழுக. சமைக்கவும் விட மாட்டேங்கிறா, ஒரு வேலை வெட்டி பார்க்க விட மாட்டேங்கிறா. உங்க அத்தை கிட்ட கொடுத்துட்டு பார்க்க வேண்டியதானே? ஆமா, என் அத்தை அப்படியே வேலை செஞ்சுதான் அப்படியே தள்ளிடணும் பாத்துக்கவே. புள்ளைய பாருங்கன்னா அதுவும் முடியாதுன்னுது. சரி நான் புள்ளைய பாத்துக்கிறேன், இந்த வேலையை பாருங்கன்னா அதுவும் முடியாதுன்னுது. உன்னால என்னதான் முடியும்னு எனக்கு அப்படியே ஆத்திர மண்டை கேறிடுச்சு. அதனாலதான் புள்ளைய கூட்டிக்கிட்டு இங்க வந்துட்டேன். புள்ளைய பத்தினா நான் அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்துருவேன். இம்பிட்டு கஷ்டப்பட்டு இதெல்லாம் செய்யணும்னு ஏதாவது இருக்கா? ஏதாவது வாங்கிட்டு இருந்தீங்கன்னா இங்கேயே வச்சு நானே செஞ்சிருவேன். அதை விட்டுவிட்டு அங்க ஆக்குறேன் இங்க ஆக்குறேன்னு எல்லா வீடும் ஒரே வீடு தான். என்னம்மா இப்படி பேசுற? மாமா கல்யாணம் பண்ணி முடிச்சதோட போனவர் இன்ன வரைக்கும் இந்த பக்கத்துல என்ன ஆச்சு, புள்ள எப்படி வாழுதுன்னு கூட ஒரு எட்டு பார்க்காம இருக்காரு. என்னமோ ஏதோ அவங்க அப்படியே இருக்கட்டும், ஆனா என்னால அப்படி இருக்க முடியாதுமா. தம்பிக்கு என்ன விட்டா யார் இருக்கா? அவனுக்குன்னு நான் தானே செய்யணும். அதனாலதாம்மா இழுத்து போட்டு பாக்குறேன். நீ என்னமோ என் தம்பி என் தம்பின்னு இருக்கிற, ஆனா அவன் பாரு பொண்டாட்டி வந்ததுல இருந்து நம்மகிட்ட பேசுறது கூட இல்ல, அப்படி போய்கிட்டு இருக்குது. ஐயய்ய, நீயும் என் மாமியார் மாதிரி ஆரம்பிக்காத. எல்லாரும் மருமவளா இருக்க வரைக்கும் நல்லா தான் இருக்கீங்க. மாமியார்னு ஒரு பதவி வந்துட்டா போதும், வீட்டுக்கு வந்த பிள்ளைய அதை இதுன்னு சொல்லி அப்படி இப்படின்னு பேசி மனசு கஷ்டப்படுத்துறது ஆரம்பிச்சிடாதம்மா. நீயும் ஒரு பையனை பெத்து பாருடி, அப்ப வீட்டுக்கு வரவன் எப்படி நடந்துக்கிறான்னு பார்த்து உனக்கு புரியும். புரியும் வேணாம், அறியவும் வேணாம். எனக்கு இதெல்லாம் வேலை வெட்டி கிடக்குது. நான் இங்கேயே உரிச்சு தள்ளிட்டு அங்க போயிட்டு வேலையை பாக்குறேன். இந்தா வை, நானும் தான் வந்து உரிச்சு தாரேன். ம் சரிம்மா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். மேலும் நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் ஷரீஃப் பிவி மற்றும் அபிமன்யு. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.